இந்த வீடியோவை பெருமையுடன் வழங்குபவர்கள் ஆத்மா குதிரை கலப்பு தீவனம். தமிழகம் எங்கும் லாரி சர்வீஸ் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தேவையெனில் நமது தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம பார்த்துட்ருக்கிறது நம்மளுடைய நுக்ரா குதிரை மற்றும் கருப்பு போனி இரண்டுடைய லோடிங் தான் பார்க்க இருக்கீங்க. சென்ற வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம், குதிரை வளர்ப்புக்கு மிக முக்கியம் வந்து அடிப்படை நாலேஜ் தேவை, குதிரையை பற்றின ஒரு புரிதல் தேவை அப்படின்னு சொல்லியிருந்தோம். தொடர்ந்து பார்த்திங்கன்னா நாளை முதல், அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்மளுடைய யூடியூப் சேனலில் Backyard Horsemanship பற்றின தகவல் வர இருக்குது. நாளையிலேருந்து நீங்கள் அதை மறக்காமல் பாருங்கள். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் உங்களுக்கு தேவையான அடிப்படை குதிரையை பற்றின ஒரு அடிப்படை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். தொடர்ந்து வீடியோ உங்களை மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம கஸ்டமர் இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மள்ட்ட ரெண்டு போனி நாலு மார்வாரி எடுத்திருக்காங்க. இதோட சேர்த்தா நாலு போனி ஆச்சு. இந்த ரெண்டு போனியும் சேர்த்தா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு குதிரைகள் ஒரே கஸ்டமருக்கு நம்ம கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சர்வீஸும் குவாலிட்டியும் பார்த்துட்டு தொடர்ந்து ஒரே கஸ்டமருக்கு இந்த மாதிரி எட்டு குதிரைகள், இன்னொரு கஸ்டமருக்கு ஆறு குதிரைகள் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சேஃப்டியாக நம்ம வந்து குதிரைகளை லோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கும் என்ன மாதிரியான குதிரைகள் தேவையோ உங்கள் ஸ்பெசிஃபிகேஷனில் நம்ம வந்து குதிரை கொடுக்கலாம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.